கலையை வளர்க்குறோன்ட்டு கண்டென்ட் போடுற தெருநாய்களா, கலையை வளங்க, ஆடுங்க, பாடுங்க, ஒவ்வொரு 9 பாவத்தையும் காட்டுங்க. எத்தனை பாவம் இருக்கோ அத்தனை பாவத்தையும் காட்டுங்க. அதை செய்யுங்க, அதை செஞ்சு வீடியோ போடுங்க, அது நியாயம். சோகமாக போடு, சிரித்து போடு, அழுது போடு, ஆடி போடு, பாடி போடு, அது வேறு. அதை விட்டுட்டு அவுத்து காட்டுறதையும் அடுத்தவ புருஷனை எடுக்கிறதையும் கலை இல்லடி. அது அது பிக்காளித்தனம், கேப் மாதிரித்தனம், முள்ள மாதிரி, எல்லா தனமும் அது தாண்டி மொத்தமாக சேர்ந்த தானே அதுதான். அந்த வேலையை பண்ணாதீங்க. என்ன நான் அரை முண்டையில் இதிலே வேறு வந்துடுறாளுங்க அப்படி திறந்துக்கிட்டு. அத்தனை பேர் கிழிக்கிறாங்க, நானும் தான் கிழிக்கிறேன். நாரை கிழிக்கிறேன். கமெண்டில் ஒருத்தியெல்லாம் கிழிச்சு கழுவி ஊற்றுறேன். அவளுக்கு சொரணையும் இருக்காதாட்டிருக்கு. திருந்தணும்டி, பொம்பளைன்னா திருந்தணும். தப்பு பண்ணுறது சகஜம், திருந்தணும். திருந்தி தன்னோட வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றி அமைச்சிக்கிட்டு ஒழுங்காக இருக்கணும். 10 வீட்டில் பாத்திரம் கழுவி கஞ்சி குடித்தா கூட கௌரவமாக குடிச்சிட்டு போயிடணும். 4 இடத்துல நாக்கை போட்டு நக்கிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு தின்னுட்டு இருந்தால் அது வெளியே வர வர வளர்கிற பிள்ளைங்களோட இதை தான் பாதிக்கும். அது நாளைக்கு அப்புறம் மருமக கையிலையும் மருமகன் கையிலையும் விளக்குமா தடி தான் கிடைக்கும், வேறு எதுவும் கிடைக்காது. விளக்குமா தடி தான் கிடைக்கும். பொம்பளைங்கிற உணர்வே இல்லாமல் தனக்கு பொண்ணு இருக்குது, நம்ம பொண்ணுங்களோட லைஃப் வீணாக போயிடும், நமக்கு பையன் இருக்கான், பையனோட லைஃப் வீணாக போயிடும்னு கூட யோசிக்காமல் திறந்து காட்டுறதும், உரசிக்கிட்டு இருக்கதும், அடுத்த புருஷன் கூட உரசுறதும், தொம்பி தொம்பின்னுக்கிட்டு அவங்கள கட்டி பிடிச்சி ஒருத்தி உருள்றா பாரு, புருஷன் கூட அப்படி பிடிக்க மாட்டாமா தம்பி அவளுக்கு. இல்லை செலிபிரிட்டி, செல்லு பரட்டி செலிபிரிட்டி கிடையாது. சொறி நாய்களா, சொறி நாய்களா, வெறி நாய்களா, சமூகத்தையே சீர்கெடுக்கிற நாயில், தெரு நாயில். உழைச்சி தின்னுங்கடி. முடியலையா உட்காந்து ஒரு புருஷனை கட்டிக்கிட்டு அந்த ஒரு புருஷன்கிட்ட உட்காந்து சாப்பிட்டு பாருங்க. நான் உட்காந்து திங்கிறேன், அந்த திமிரில் தான் பேசுகிறேன். ஒரு புருஷன் கூட ஒழுங்காக உட்காந்து தின்னுன்றேன், அதனால எனக்கு பேச எனக்கு தோணுது. நாய், தெரு நாய். 10 புருஷன்கிட்ட போகிறாளுங்க. இவன்கிட்ட போனாலும் அதான் இருக்கும், அவன்கிட்ட போனாலும் அதான் இருக்கும், எவன்கிட்ட போனாலும் அதான் இருக்கும், எல்லாவன்ட்டையும் ஒன்று தான் இருக்கும். வெறி பிடிச்ச நாய். புருஷனுக்கு துரோகம் பண்ணுறவளும் எப்படி சொல்கிறது, அடுத்த புருஷனை எடுக்கிறவளும் தான் இங்கே செலிபிரிட்டி. அட அறிவு கட்ட மக்கா, லைக் போடாதீங்க, கமெண்ட் போடாதீங்க. அந்த தேவடியாளுகளுக்கு கமெண்ட் போடாதீங்க. போட்டிங்கன்னா அவளுக்கு இப்படி தான் ஆடுவாளுங்க. நார நாய். எத்தனை.